அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் 29. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. நீ அட்டமாசக்தி உடையவள், சித்திகளை தரும் தெய்வம், நீயே பராசக்தி. சக்தியாகிய உன்னை பரமசிவன் நினைத்து கொண்டார். மோட்சம், ஆனந்தம் ஆகியவைகள் உன்னால் வரப்பட்டன. முக்தி தக்கவருக்கு முக்தியும் அளித்து ரட்சிப்பவள், எல்லாவற்றையும் தரும் மூலமும் சக்தியுமானவள். நீயே எல்லாவற்றிற்கும் மூலமாவாள், எல்லாவற்றுக்கும் நீயே எல்லாமாக இருப்பவள். ஞானம், அறிவு எல்லாவற்றையும் தருகின்றவள். நீயே அறிவினுக்குள்ளே அறிவானவள். எம்மை பாதுகாக்கும் திரிபுர சுந்தரியும் நீயே ஆவாய். பாடல் 30. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என்கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலில் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுள்ளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. நீ ஓருருவானவளாய் திகழ்கின்றாய், பலவிதமான உருவங்களும் ஆவாய், உருவமற்றவளாகவும் ஆவாய். நீ எனக்கு தாயாகிய உமாதேவி, என்னை தடுத்தாட்கொண்ட நாள் ஒன்று உண்டு. இவ்வாறு நீ இல்லை என்று மறுப்பது நியாயமா? நான் குற்றங்கள் செய்யலாம், அது பலவிதமான குற்றங்கள் ஆகலாம். அடியேன் பொங்கும் அலைகடலின் நடுவே வீழும் விழுந்தபோதும் அவ்வாறு நடந்தாலும் நீ எனது குற்றத்தை மறந்து விட வேண்டும். என் மீது கருணை பொழிந்து கரையேற்றி பாதுகாக்க வேண்டும். இதுவே என் தவறை மறந்து அருள்பாலித்த திருவுள்ள பாங்குக்கு ஏற்றதாகும்.